ஏலே சதீஷ், நீ ரொம்ப ஓவரா போறல.
ஏல வயித்தெரிச்சல் பிடிச்சவனே, நீ ஒழுங்கா போட்டோ எடுல.
சரி எடுக்கேன், ஆனா இப்படி மேலெல்லாம் கை போடாதல, கொஞ்சம் தள்ளி நில்லு. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குல.
இங்க பாரு, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாதது. உன்னைய போட்டோ தான் எடுக்க சொன்னேன். ஒழுங்கு மரியாதையா போட்டோவை மட்டும் எடு. நான் கை போடுவேன், கால் போடுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இல்ல சதீஷ், போதல விடல, போலாம்.
சோனி, இன்னும் நான் ஹன்சிகா கூட போட்டோ எடுக்கல. ஹன்சிகா கூட போட்டோ எடுத்துட்டு தான் அந்த இடத்த விட்டு நான் நவுலுவேன்.
இல்ல சதீஷ், அது யாருல? ஹன்சிகா
தெரியுமா? ஹன்சிகா மோத்வானி, உங்களுக்கு தெரியாதா?
நீ மட்டும் இங்கே நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இல்ல சதீஷு, நாங்களும் போகிறோம்.
எல்லாருக்கும் பொறாம நான் எல்லார் கூடயும் போட்டோ எடுக்கேன்னு. சரி வாங்க போவோம். உண்மையில ஆசைப்பட்டு உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டு வாங்கி தாரேன் கூறப்பட்டு கட்டிக்கிறியா? எம்மா எம்மா, குதிரை சவாரி, நான் குதிரை சவாரி போட்டுமாமா?
அம்மா நாங்களும் குதிரை சவாரி போனோம். சரி ஏல, எவ்வளவுன்னு கேளுங்க பாப்போம். போ வேணா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு போறாளுவே, ஒரு 10-20 ரூபா இருக்கும்.
என்ன குதிரை மேல சவாரி போறதுக்கு எவ்வளவுன்னு?
200 ரூபாப்பா தம்பி.
அடே அப்பா, 200 ரூபாயா?
என்ன உங்ககிட்ட குதிரை விலை ஒன்றும் நாங்கள் கேட்கல, குதிரையில சவாரி போகிறதுக்கு தான் கேட்டோம்.
ஆமாம்மா, ஒரு சவாரிக்கு 200 ரூபா. நாங்க இருந்து நான் அவ்வளோ தொலைவு போயிட்டு வருவோம்.
பெரிய பொண்ணு, குதிரை சவாரிலாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க பீச்சை பார்க்கணும்னு தானே சொன்னீங்க, அவ்வளோ நேரம் பீச்சை பார்த்துட்டு வருவோம். எம்மா 200 ரூபா கேட்கான். எம்மா நல்ல வேலை நீங்க குதிரை சவாரி வேண்டாம். நீ
ஏன்னே அப்படி சொல்றிய?
இப்படிதாம்மா என்னைய அவன் ஏமாத்துனா. நான் இங்கே இருந்து நான் அங்கே வரைக்கும் கூட்டிட்டு போவேன் 200 ரூபான்னு சொன்னான். வேற திரும்பி கொண்டு இங்கே விட்டுட்டு 400 ரூபா தாங்க.
ஐயய்ய, ஏன் அப்படி?
ஆமாம்மா, இங்கே இப்படி தான் ஏமாத்துவானுவேன், கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டே ஏறும்போதே எல்லாம் பேரம் பேசிட்டு தான் ஏறணும். போகும்போது 200ன்னு சொல்லுவோம், வந்ததை 400ம்பா. போகிறதுக்கு 200, வாரதுக்கு 200ன்னு. நான் இப்போ தான் ஏமாந்தேன். அதனால தான் நீங்கள் யாரை புரியலோ நினச்சிக்கிட்டு ஓடியிருந்தேன். நீங்களே வேண்டாம் நீட்டியே. ஐயையே, இப்படி காசு கொடுத்து யாராவது குதிரையில போவாங்களாக்கும்? இதுக்கு ஊர்ல நாலு கழுதையை பிடிச்சி கழுதை மேலே ஏறி போயிட்டு போலாமா ஊர்வலமா?
அப்ப சதீச ஊருக்கு போனதும் கழுதை மேல ஏத்தி ஊர்வலமா அனுப்பிட வேண்டியதுதான். எல்லாம் பூமாரி வாயை மூடிட்டு இருந்து சொல்லிட்டேன்.
நீங்க எங்கம்மா வெளியூரா?
ஆமாண்ணே, சென்னை சுற்றி பார்க்க வந்தோம்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். இங்கே திருட்டு பயல்வெல்லாம் அதிகமாக இருப்பானுவே, பர்செல்லாம் பத்திரமா வச்சுக்கிடுங்க. என்ன சரி வரட்டுமா?
ஆ சரிண்ணே.
ச்சே, என்னால குதிரையில போக முடியாம போச்சே.
ஏலா பெரிய பொண்ணு, இன்னும் ரொம்ப தூரமா போகணுமோ?
ஆமாம், இந்தா தூரமாக தெரியுது பாருங்க, அதான் கடல். அது வரைக்கும் நடந்து போனோம்.
ஏ அப்பா, அவ்வளோ தூரம் போகணுமா?
இல்ல ஜெகனு, யாரு முத கடல் கிட்ட போறான்னு பாப்போமா?
ஆ பாப்போல, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன் பேரு.
பார்க்கலாம்
இல்லை இருங்க, நாங்களும் வாரோம்.
நானும் ஓட போறேன். என்ன இவ அந்த உமாலும் சின்ன பிள்ளை கணக்கா இப்படி ஓடியா? நமக்கு நடக்க முடிய மாட்டேங்குது இந்த மண்ணுக்குள்ள. இவ்வளவு ஓடலாம் செய்யாளுவே. ஆமா லட்சுமி, மதியம் வேற சாப்பிடல பத்தியா? அது எனக்கெல்லாம் தலை கிருகிருன்னு சுத்துறாப்புல இருக்கு. நம்ம பேசாட்டிக்குங்கன்னா உட்கார்ந்துக்கிடுவோமா? இந்த பிள்ளைகள் வேணா கடலுக்கு போறதா இருந்தா போயிட்டு வரட்டும். ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைக்கேன். நம்மளாலலாம் அவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டே இயலாதம்மா, கால் வலிக்குது. வெயில் வேற அடிக்க, வெயிலுக்கு பாரு மண்ணெல்லாம் என்ன சுடு சுடுது. இங்கே உட்காரையும் ஆகாது, ஒரு நனலும் இல்லை, ஒரு மரமும் இல்லை. என்னன்னு இங்கே வர்றாவளோ தெரியல. அவ்வளோ வரும் என்ன கூட்டமாக வேற இருக்கு.
இந்த உமா குந்தாணி என்ன ஓட்டம் ஓடியா?
ஏடா பெரிய பொண்ணு, நீ இந்த பிள்ளைகளெல்லாம் கடல் பக்கம் கூட்டிட்டு போனா கொஞ்சம் பாத்துக்க. நாங்கள் வேணா அங்கே இருக்கோம்.
என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே? வேணா அப்பதான் தூக்கிட்டு போட்டுமா?
சும்மா இருல, என்ன இங்க வந்து கேவலப்படுத்தாத.
இல்லை மைனி, நீங்கள் தானே நடக்க முடியல நீ இந்த மண்ணில். வேணா நான் வேணா தூக்கிட்டு போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், என்னைய ஒன்றும் நீ தூக்கிட்டு போக வேண்டாம், எங்களுக்கு ரொம்ப நடக்க முடியல. நானும் லட்சுமிலாம் நாங்களும் இருக்கோம். நீங்கள் வேணா கடலை பார்த்துட்டு வாங்க.
அட மைனியோ, சென்னைக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு மெரினா கடற்கரையை பார்க்காம நீங்கள் எங்கே உட்கார போறீங்களாக்கும்? கடலில் காலை நினச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காருங்க. ஆமாம்மா, வேற நீ காலையை நினைக்காம வந்தனா வேற நீ உன் வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட அண்ணங்கிட்டலாம் என்ன சொல்லுவா? நான் மெரினாக்கு போனால் கடலை பார்க்கவே இல்லைன்னு சொல்லுவியோ? இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம போறாவலாம். வா வா, மெதுவா வா, பொறுமையா வந்து கடலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து உட்காரலாம். அதுக்கப்புறம் அங்கே பாரு பச்சி கிச்சிலாம் போட்டு விற்காவ. நம்ம அப்புறம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா போவோம். ஆமாம் மைனியா, சின்ன பொண்ணு சொல்கிறதும் சரிதான்.
பெரிய பொண்ணு வாங்க, எல்லாரும் அங்க என்ன பண்றீங்க?
எல்லாம் உமா குந்தாணி, நீ நில்லு, நான் இங்கே இந்த கிழடு கட்டவெல்லாம் வர மாட்டேங்குதுவே, இதுல இழுத்துட்டு வாரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எம்மா வா அம்மா. சரிலா, அப்ப நீங்கள் முன்னாடி போங்க, நாங்க பொறுமையா நடந்து வாரோம்.
ஆ சரி, அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம், நீங்கள் பின்னாடியே வாங்க பொறுமையா. ஏ பிள்ளைகளா, சரி வாங்க, நம்மளும் போவோம், அவிய பொறுமையாக வரட்டும். எல்லாம் உமா மெதுவா போலா, நீ ஓடிய ஓட்டத்தை பார்த்து கடல்ல விழுந்து சாவ போறேன்னு நினச்சிக்கிட போறாவ.
நினைச்சா நினைச்சிட்டு போறாவ. நான் முத போய் கடல்ல நல்லா ஜாலியா விளையாட போறேன்.
இது ஒரு பைத்தியம், திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சிரும், சொல் பேச்சு கேட்காம இப்படிதான் ஓடும். எத்தே, இந்த கடல் ரொம்ப ஆழமா இருக்குமோ? ஆழமா என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் கரையிலே நின்று குளிக்கிறது நல்லது. உள்ளே இழுத்துட்டு போச்சுன்னா அந்தால பேரும் வேற கண்டுபிடிக்க முடியாது உங்களோட. அதனால பார்த்து விளாடுங்க விளாடுறதா இருந்தா. எம்மா நாங்களாம் கரையிலே நின்று காலை நினச்சிக்கிடுவோம்ப்பா, அங்கே தண்ணிக்குள்ளே ஃபுல்லாலாம் போய் விளாட முடிட்டோம். நான்லாம் திருச்செந்தூர் கோயில் குலசை கோயில்லையே இறங்கி உள்ளே நவுண்டு போக மாட்டேன். நானாவது இங்கே மெரினா பீச்சில் இருந்து குளிக்கதாவது வாய்ப்பே இல்லை, துணியெல்லாம் நனைஞ்சிரும், அப்புறம் ஈரமாகவே இருக்கணும்.
ஆமா, சும்மா கைய கால யாருக்கு நினைச்சா போதும்பா, நானும் இறங்க மாட்டேன்.
ஆனா உமாக்கா தான் இதுல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாவ.
நல்லா ஜாலியா இருக்கு.
வயித்தெரிச்சலா இருக்குல சதீஷ். அப்பனா ஒரு ஜலசல் வாங்கி குடில, சரியாயிரும். செருப்பு பிஞ்சிரும்ல உனக்கு. ஏல சதீஷ், என்னாச்சு? அவ்வளோ ஜோடி ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்காவல, அதால வயித்தெரிச்சலா இருக்கு. அங்க பாரு, மண்டைய பொளக்குது வெயில். இந்த வெயிலுக்குள்ளேயே இதுவே பண்ற அட்டூழியம் தாங்க முடியல. அதாம்ல கடுப்பா இருக்கு. அது ஒண்ணும் இல்லல, உனக்கு ஆள் இல்லாம சிங்கிளா இருக்கல்ல, அதான் அப்படி தோணுமா இருக்கும். இருக்கலாம், இருந்தாலும் என் மனசு இப்ப ஆறணும்னா ஒரு குத்து மண் அள்ளி தலையில போட்டுட்டு போனதாம்ல எனக்கு திருப்தியா இருக்கும். அந்தால நாசமா போங்க, உருப்படவே மாட்டியேன்னு. இல்ல சதீஷ், அப்படிலாம் எதுவும் பண்ணிராதல, பாவம்ல. சரி, நீ ஏதோ சொல்ற, அதனால இதுவள மன்னிச்சு விடியேன். சரி வா. இங்க பாரு, நல்லா உமாக்காலாம் கடல்ல கடந்து ஆட்டம் பொடியாவ. நம்ம அங்க போறோம்னு நேரா இங்க வந்துட்டோம். ஆமா, நீ தான் இந்த பக்கம் ஓடி வந்தா, அதான் நானும் இங்க வந்தேன். கிளி ஜோசியம் பார்க்கணுமா? கிளி ஜோசியம் நம்ம தலையெழுத்து நமக்கு தெரியாதா? அதை என்னத்துக்கு பார்த்துக்கிட்டு, அதை எதுக்கு காசு கொடுத்து தெரிஞ்சுக்குவானே? என்னக்கா, நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாதா? நம்ம தலையெழுத்து என்னன்னு இருக்குமோ அப்படிதான் இருக்கும். ஆமா சரசு, சும்மா இந்த சோசியத்தெல்லாம் நம்பிட்டு நடக்கப்படாது பார்த்துக்க. ஆமா, அதை பார்த்தப்புறம் மனசுக்கு நமக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஏதாவது வேண்டாத இளவ சொல்லிவிடுவான், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம தான் அவஸ்தைப்படணும். இந்த கைரேகை, கிளி ஜோசியம், எலி ஜோசியம்லாம். ஆமா லட்சுமி, அதுக்கு தான் நான் பார்க்கவே மாட்டேன் பார்த்துக்க. அம்மா, ஒரு வழியா வந்துட்டோம். நல்லா அவ்வளவும் தண்ணியில ஆட்டம் முடியாளுவல, துணியெல்லாம் நனைஞ்சு போயிருமே. காத்தடிக்கல லட்சுமி, நம்ம இங்கன இருந்து அந்த ரோட்டுக்கு போறதுக்குள்ள காஞ்சிரும் பேரு. என்ன தூரம் வர வேண்டி இருக்கு உள்ள. ஆமா, கடலாம் நல்லா தூரமா தான் இருந்திருக்கு. ரோட்ல இருந்து இவ்வளவு தூரம், இவ்வளவு தூரம் இருக்கிறது நல்லதுதான் போல. இந்த சுனாமி கினாமிலாம் வந்தா உடனே எல்லாத்துக்கும் பாதிப்பாகாதுல்ல. இவ்வளோ வெட்ட வெளியிலே அந்த தண்ணியை இழுத்துக்கிடும்ல பாதி. எல்லாம் நல்லதுக்கு தான் போல இருக்கு. ஆமாக்கா வாங்க, நம்மளும் அதுல காலை கையை கொஞ்சம் நனைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் உட்காருவோம். ஆ சரி வாங்க. ஏ பிள்ளைகளா, துணியெல்லாம் இப்படி நனைச்சிட்டு அடக்கில வேற என்னன்னு காயம் துணி. இப்படியே ஈர துணியோடய சுத்திக்கிட்டு இருப்பிய, வேற நம்ம போவாண்டாமா?
லட்சு, அதெல்லாம் காஞ்சிரும் லட்சு, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க.
எல்லாம் வேற வண்டி வேற ஓசி வண்டி. அந்த வண்டி அந்த பயலுக்கு திருப்பி கொடுக்கும்போது நல்லபடியா திருப்பி கொடுக்கணும்ல. வேற காருக்குள்ள ஏறும்போது துணியெல்லாம் ஈரமா இருந்தாலும் சிரமம் தானே. லட்சு, அதெல்லாம் காஞ்சிரும் லட்சு, நீங்களும் வாங்க, நல்லா ஜாலியா இருக்கு. எம்மா நாங்களும் வரலம்மா, நாங்களும் சும்மா இதுல கைய கால நினைச்சிட்டு நல்லா போய் உட்கார்ந்துருக்கலாம்னு பார்த்தோம். ஆமா, வேற நாங்களும் இவ்வளவு தூரம் வரலனாலும் நீங்க வரல வரலம்பிய. வேற நாங்க வந்தாச்சு இவ்வளவு தூரம், சரி கைய கால நினைச்சிட்டாவது உட்காருவோமே நினைச்சுக்கிட்டு தான் வந்தோம். இல்லாட்டினா நாளா நாங்களே உட்கார்ந்துருப்பேன். எம்மா நல்லா ஜாலியா இருக்குமா, கொஞ்சம் தள்ளி உள்ளாவே குளிக்கட்டுமா? போ, அதுக்கப்புறம் திரும்பி வந்துடாத என்ன? நான் போலமா, இங்கே நின்னு குளிக்கேன். பத்திராளியக்கா, நீங்க தான் நிறைய காசு வச்சிருப்பீங்க. இந்த லைனு பூரா மீன் கடையா இருக்கு பத்துக்கிடுங்க. நல்லா மீனெல்லாம் பொரிச்சு பொரிச்சு வச்சு வித்துக்கிட்டு இருக்காவ. எங்களுக்கு நல்லா சுட சுட மீன்லாம் பொரிச்சு வச்சிருக்கிறது வாங்கி வைங்க. நாங்க ஒரு குளியல போட்டுட்டு வந்து திங்கோம். ஆமா, இவ பிரிய எல்லாம் என்கிட்ட காசை கொடுத்து வச்சிருக்கியல்ல, அந்த உங்களுக்கு நான் எல்லாம் காசு கொடுத்து வாங்கி வைப்பேன், நீ வந்து தும்பா. என்ன பத்திராளியக்கா இப்படி சொல்லிட்டியே? நம்ம என்ன அப்படியா பழகி இருக்கோம்? ஒரு மீன் வாங்கி தர முடியல, ஒரு பிளேட் மீன். வாங்குங்க வாங்குங்க, நீங்களும் சாப்பிடுங்க, எங்களுக்கும் வாங்கி தாங்க.
ஆமாம்மா, மீன் எல்லாம் பெருசு பெருசாக முழுசு முழுசாக பொரிச்சு வச்சிருக்காவும்மா. நல்லா அழகா இருக்கு. அப்படியே ஒரு லைனு பூரா மீன் தாம்மா. அப்படியே மசாலாலாம் தடவி அப்படியே முழுசு முழுசாக வச்சிருக்காவ. பார்க்கும்போதே அழகா இருக்கு. வாங்கி வைமோ, நாங்கள் இந்த வாரோம். நம்ம கேட்கும்போது தான் சுட சுட பொரிச்சு தருவாவ. நீ அதனால வாங்கி வை. அதனால மீனை சாப்பிட்றோம். மீனை சாப்பிட்டுட்டு அடுத்த லைன் பூரா பேல்பூரி பானிபூரின்னு ஒரு லைன் பூரா கடையாக இருக்குது. அந்த லைனில் ஏதாவது ஒரு பேல்பூரியோ பானிபூரியோ வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் அங்கே பச்சி கடையாக இருக்குது. அப்புறம் பச்சி, முட்டை பச்சி, அப்புறம் என்ன பச்சி, நிறைய பச்சி இருக்குது. வாழைக்காய் பச்சி, உருளைக்கிழங்கு பச்சி, கத்திரிக்காய் பச்சின்னு அது எல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு ஜில்லுன்னு ஒரு ஐஸு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு நேராக ரூமுக்கு போய் தூங்குறோம்.
அப்படிதான் நல்லா அப்படியே கனவு கண்டுகிட்டே இரு.
ஏம்மா, அப்போ வாங்கி தர முடியா?
ஆமா, மதியம் சோறும் வாங்கி தரல, இப்படியே வெயிலுக்குள்ள சுத்திக்கிட்டு திரிஞ்சிருக்கு. இப்பதான் கடல் பக்கம் வந்து இறங்கியிருக்கோம். இனிமே கடல்ல குளிச்சுட்டாவது ஏதாவது தின்னுட்டு ரூமுக்கு போனாதானே தூக்கம் வரும். வேற எதுவும் திங்காம தூங்குனா தூக்கமா வரும். இவ்வளவு தூரம் பீச்சுக்கு வந்துட்டு ஒன்றும் வாங்கி தர மாட்டாவோ போல இருக்குமா. எல்லாம் திங்கலாம், முத குளிச்சுட்டு வாங்க, ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடலாம். ஆனா கண்டது கிடையாதுன்னு அவ்வளோதான் கேட்கறது பூராலாம் வாங்கி தர முடியாது.
சரி லட்சா, அப்போ நீங்கள் வாங்கினா உட்காருங்க, நாங்கள் குளிச்சுட்டு வாரோம்.
ஆ வாங்க வாங்க. தலையிலையும் தண்ணியை தெளிச்சாச்சு, அவ்வளோதான். ஆ
கடலோரம் வாங்கிய காற்று இதமாக இருந்தது நேற்று.
இருக்கும் இருக்கும், வாங்க நம்மளோட அப்படியே கையை காலை நினைச்சிட்டு போய் அதில் உட்காருவோம்.
அப்பல நேத்து மேட்ச் என்னாச்சு? அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வா வேணா வந்து பாரு வா. அதானே பார்த்தேன், நேத்து வேற பார்க்க முடியாம போச்சு. காட்டு மேட்ச்.
சஞ்சனை வேற ஏதாவது மாத்த அதே பார்த்துட்டு இருக்க. இப்ப நானே மாத்துறதுக்கு ரிமோட்டை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். யாரும் பதில் சொல்ல மாட்டேங்காவ. அங்கதான் இருக்கும், நல்லா தேடி பாரு. நல்லா தேடிட்டேன், இந்த ரூம்ல எங்கேயுமே ரிமோட் இல்ல. நம்ம வரும்போதெல்லாம் இருந்துச்சு, இப்பதான் காணோம். எனக்கு என்னமோ உங்க அண்ணன் தான் எடுத்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாவன்னு தோணுது. இருக்கும் அந்த நாய் இந்த வேலையெல்லாம் செய்யும். இல்ல சஞ்சய், உங்களை கூப்பிடல, எங்க அண்ணனை கூப்பிட்டேன்.
என்ன சரண்யா? இல்ல கூப்பிட்ட மாதிரி இருந்தது, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஆ இருக்கும் இருக்கும், கூப்பிடும் போதெல்லாம் சத்தம் தந்துடாதீங்க. இப்போ நான் உங்களை கூப்பிடவே இல்லை, தேவையில்லாம சத்தம் தருவீங்க.
என்ன சரண்யா?
ஆமா, அந்த டிவியோட ரிமோட் எங்களை எங்க ஒளிச்சு வச்சிருக்க நீ?
நான் எடுக்கலையே, எதுவும் எனக்கு எதுவும் தெரியாதே.
இல்ல சஞ்சய், போய் சொல்லாத. அப்பவே இந்த ரிமோட் இங்க தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க எங்க ரூமுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள தான் காணோம்.
எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
இங்க பாரு, நான்லாம் எதுவும் பண்ணல. உன் பின்னாடி இருக்க பாரு ஒரு குட்டி சத்தான், அதுகிட்ட கேளு, அது எங்கன்னா ஒளிச்சு வச்சிருக்க போகுது.
சஞ்சண்ணா, நாளா எதுவும் எடுக்கல, சும்மா என் மேல பழிய போடாதீங்க. நீங்க தானே நாங்க வந்து இங்க டிவி பார்க்கணும்னு சொல்லிட்டு ரிமோட்டை ஒளிச்சு வச்சது.
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு, உங்களை டிவி பார்க்க கூடாதுன்னு ரிமோட்டை ஒளிச்சு வைக்கிறேன். நானே மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணாம முதல்ல தூர போங்க. உங்க ரூம் தான் அங்க இருக்குல்ல பக்கத்துல, அந்த ரூமுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு எங்க ரூமுக்கு வந்தியே?
அங்க போர் அடிச்சது, அதான் அங்க வந்தோம்.
அந்த ரூம்லயும் டிவிலாம் இருக்குல்ல, போர் அடிக்காது, அங்க போய் டிவி பாருங்க போங்க. சும்மா பாய்ஸ் ரூம்ல வந்து இருந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏ இருந்தா குடுத்துருல ப்ளீஸ்ல.
இப்ப சரண்யா என்கிட்ட சத்தியமா இல்லவே.
சரணத்தா நீங்க பாத்தீங்களா ரிமோட் ஏதோ?
இல்லையே, நான் பார்க்கலையே, நான் டிவியே பார்க்கல, ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்ப எங்க போச்சு ரிமோட்டு?
ஏலா அவ்வளோ என்ன எங்க ஒத்தையில ரூம்ல போட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்களாக்கும்.
நல்லா கூத்தடிச்சாவ. நாங்கள் வேலை இங்க ரிமோட்டுக்கு சண்டை போட்டுட்டு அடக்கம்.
என்னது ரிமோட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வீட்டில் தான் இந்த அட்டுழியமா இருக்குன்னு பார்த்தா வந்த இடத்துலயே ரிமோட்டுக்கு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே.
எத்தே, நான் அப்பவே பார்க்கும்போது ரிமோட் இங்க தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் யாரோ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாவ. உங்க பையனா யாருன்னு தெரியல, கொஞ்சம் கேட்டு வாங்கி தாங்களா.
ஏலா உனக்கு அவனுக்கும் சண்டை ஒரு காலமும் தீராது போல இருக்க.
ஏம்மா நான்லாம் எதுவும் பண்ணல, என்னைய தூக்கி போட்டு மீச்சு விடாத. அவளா சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கா.
இல்ல ரிமோட்டை எடுத்தா கொடுத்து தொலையால அவ்வளோ பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாள்வல்ல. நீங்கள் போனதானே பார்த்துக்கிட்டு இருக்கியே.
ஏம்மா நான் ரிமோட்டே எடுக்கலாமா? அது சொன்னா அவ தான் நம்ப மாட்டேங்கான்னு பார்த்தா நீயே நம்ப மாட்டேங்கியே.
உங்கள் பாராத்தியத்தை பார்த்து தீர இயலாது. ஆமா இந்த மனுஷன் எங்க எங்க தானே இருந்தாரு, எங்க போனாரு?
ஏம்மா என்ன அப்பாவையே தேடுற?
ஆமால எங்க போனாரு? நம்மள ரூம்ல விட்டுட்டு அவர் எங்கேயும் ஊர்ஜ வர போயிட்டாரோ?
இல்லம்மா அப்பா.
அட என்ன இங்க ஒரே பஞ்சாயத்தா இருக்கு. ஒரு மனுஷன் பாத்ரூமுக்கு போயிட்டு வரப்படாதாம்மா, அதுக்குள்ள என்ன இங்க சண்டை போட்டுட்டாக்கா?
ஓ பாத்ரூம்ல தான் இருந்தீங்களோ? எங்கேயும் சொல்லாம கொள்ளாம விட்டுட்டு போயிட்டிய போலயேன்னு நினைச்சேன். நீர் எப்பயும் அப்படித்தானே பண்ணுவீரு? எங்களை கொண்டு விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு நான் எங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன், அவனை பார்த்துட்டு வரேன், இவனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிட்டு நான் இப்போ 10 நிமிஷத்துல வந்துருவேனாக்கன்னு போயிட்டு அரை நாள் கழிச்சு வருவீங்க. நாங்களும் ரூம்லேயே கிடந்து வெறுத்து போவோம்.
சரி அம்மா, இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்க?
இன்னைக்கு எங்கேயாவது வெளியே சுற்றி பார்க்க கூட்டிட்டு போலாம்லாங்க இந்த பிள்ளைகள. இப்படி வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள போட்டு வச்சிருக்கீங்களா, இது வந்து சண்டை போட்டுட்டு அடக்குவேன்.
எங்க கூட்டிட்டு போக சொல்லி அந்த வெயில்ல நேரம் ஆகி போச்சு, இதுக்கு மேல எங்க போறது? நம்மளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்பதான் நம்ம ரூமுக்கு வந்தோம். வந்த உடனே எங்க கூட்டு போக சொல்றா? ஒரு 2 நிமிஷம் படுத்த அவ்வளோ எந்திங்கன்னு ரூமுக்கு போக சொன்னா அங்க வந்து உட்கார்ந்து அவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய போல இருக்கு.
பா ரூமுக்குள்ளே இருந்து போர் அடிக்குதுப்பா. பக்கத்துலயாவது எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காவது போயிட்டு ஜூஸ் கீஸாவது குடிச்சிட்டு வருவோம்ப்பா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு. ரொம்ப முடியல ரூம்ல.
பாப்பா வெளியே தான் அனலா இருக்கு, உள்ள எங்க ஏசி போட்டு வச்சிருக்கு, நல்லா படுத்து தூங்குங்க. இப்ப வெளியே போக வேண்டாம், இனிமே நாளைக்கு தான் என்னமோ ஒரு இடம் போனோம், நீல அங்க கூட்டிட்டு போறேன், அதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம்.
எங்க பிள்ளைல ஆசைப்படுதுலாங்க. இந்த பிள்ளைகள் எப்போ சாப்பிட்டது? இப்போ மணி என்ன 3 மேலே ஆகுது. அதுகளுக்கு பசிச்சிருக்காதா? ஏதாவது வாங்கி கொடுங்க போங்க.
அடாடாடாடா, பிள்ளைகள் சும்மா விட்டாலும் நீ இருக்க விட முடிய. சரி இப்ப எங்க போனங்கிய?
பா பக்கத்துல தானே மெரினா பீச். நம்ம அங்க போயிட்டு அப்படியே அங்க சுண்டல் பஜ்ஜி சொஜ்ஜின்னு எல்லாம் கிடைக்கும், சாப்பிட்டுட்டு பொறுமையா நைட்டுக்கு வரலாம்ப்பா.
ஐ பீச்சுக்கா, ஐ ஜாலி, போலாம் மாமா. நான் ரெடி, நான் ரெடி.
நானும் ரெடி தான். நீங்கள் இப்போ வண்டி எடுத்தீங்கன்னா அந்த ஆளை கிளம்பி நாங்களோட கூட வந்துருவோம். வேற இங்கேயே ரூமுக்குள்ளே இருந்தே அடைச்சி மூச்சு முட்டி போகுது. நமக்குலாம் நம்ம வீடு மாதிரி வராதுல்ல.
இல்ல சாரு, நீ இப்ப வெளியே போனதுக்காண்டி பிள்ளைகளோட தூண்டி விட்டுட்டா தானே? இவனா கூப்பிட்டா வரமாட்டான், பிள்ளைகளை வச்சு கூப்பிட்டேன்னா வந்துருவான் அப்படின்னு முடிவெடுத்துட்டா. சரி வேற என்ன பண்றது? சரி வாங்க போவோம். ஐயோ பீச்சுக்கா நான்லாம் வரலப்பா, போர் அடிக்கும். நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் அங்க ரூம்ல இருக்கேன். ஆமா நானும் வரல, நீங்களாம் போயிட்டு வாங்க. இந்த பாரு, இப்போ உங்க 3 பேரையும் தான் கூப்பிட்டு மெரினா பீச் வரைக்கும் போனோம். அப்பனா வேணா சொல்லுங்க, பக்கத்துல ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது கூப்பிட்டு வாங்கி தரேன். மெரினா பீச்சுக்குலாம் போக முடியாது, இவங்களாம் வந்தா வேணா போவோம், போயிட்டு பொறுமையா ராத்திரி வரலாம். இல்லைன்னா யாரும் போக வேண்டாம், எல்லாம் இங்க கடங்க.
யாரும் சஞ்சய் இப்படி பண்றா? வாழ. ஹே, எத்தனை முறை மெரினா பீச் பாக்குறது நம்ம? இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா என்ன? நம்ம வந்திருக்கோம்ல, அப்பெல்லாம் போய் தானே இருக்கோம். இந்த முறை நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க வேணா, போர் அடிக்கோங்க. ஏன்னா சரணா நீயும் வாழ வராண்டேன்னு சொல்லாத. நீங்களாம் வரலன்னாதான் பாரு மாமா கூட்டு போக மாட்டேங்க.
ஆமால ரெண்டு பேரும் வாங்க. நீங்களும் ரூமுக்குள்ள கிடந்து என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பயில்வலாம் கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு கிடப்பிய. வெறுத்து போவாதாக்க வந்து போனை பார்த்துக்கிட்டே இருந்தா. வந்தது என்னத்துக்கு? சென்னைக்கு வந்து நாலு இடம் போனோம் வரணும்னு தானே. நீங்களும் இப்படி ரூமுக்குள்ளே கிடக்கிறதுக்கு என்னத்துக்கு வாரியே? வாங்க ஒழுங்கா.
சஞ்சய் ப்ளீஸ்ல வர்றேன்னு சொல்லல, அப்பதான் சரணத்தானே வருவாவ.
உனக்கு வான் பிரச்சனை.
ப்ளீஸ்ல வாழ சரணத்தா, நீங்களும் வாங்கலாம், பீச்சுக்கு போலாம்.
சரி வாரேன், நீ வேற மூஞ்ச பாம்போல வச்சிருக்க.
பாருல சஞ்சய், சரணத்தானே வரேன்னு சொல்லிட்டாங்க, நீ தான் ஓவரா பண்ற.
வர்றேன், வந்து தொலைகிறேன்.
ஐ ஜாலி ஜாலி, எல்லாரும் ஓகே சொல்லியாச்சு. அப்ப மெரினா பீச்சுக்கு போறோம் போறோம் போறோம்.
ஒரு மனுஷனுக்கு நிம்மதியா ரூம்ல உட்கார்ந்து கிரிக்கெட் பார்க்க கூட உரிமை இல்லை, அதானே?
ரொம்ப முணுக்காத என்ன, சரணத்தாலும் அமைதியா தானே இருக்காவ.
சரி வாங்க, அவ்வளோ நேரமா போயிட்டு சீக்கிரமா வர பார்க்கலாம்.
பிள்ளைகளா சண்டை போடாம பூட்டிட்டு சாவி எடுத்துக்கிட்டு வாங்க.
மனசுல பெரிய கிரிக்கெட்டர்னு நினப்பு. ஆமா, இதுல ஒரு பால் கூட ஒரு நாள் இவரு சிக்ஸ் அடிச்சு நான் பார்த்ததே இல்லை. இந்த அண்ணன் ரொம்ப சீன் தான் போடுவாங்க நம்ம கிட்ட. அங்க கிரிக்கெட் விளையாடுற இடத்துல பார்த்தேன்னா தவண்டுகிட்டு அடப்பாவ.
ஏ வாண்டு, வந்தனா குடுமியை கட் பண்ணி விடுவேன் பாத்துக்க.
ஆ, இவிய கட் பண்ற வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு. நான் போய் அத்தை மாமா கூட கார்ல போய் ஃப்ரண்ட் சீட்ல இடம் பிடிக்க போறேன். பாய்.
ஏ வாண்டு, ஃப்ரண்ட் சீட் எனக்கு வேணும். பின்னாடிலாம் எனக்கு கால் மடக்கி உட்கார முடியாது. ஃப்ரண்ட்ல தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். நான் தான் ஃப்ரண்ட்ல உட்காருவேன் சொல்லிட்டேன்.
ஆ, அதெல்லாம் முடியாது. நான் முன்னாடி உட்கார்ந்து ரோடெல்லாம் பார்க்கணும், எனக்கு நிறைய வேடிக்கை பார்க்கணும். நான்லாம் முன்னாடி இடம் தர மாட்டேன். நீங்க அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட்ல இடம் வேணும்னா நீங்க ஃபர்ஸ்டே வந்திருக்கணும். நான் தான் முத போறேன், நான் தான் உட்காருவேன்.
இம்ச அடங்க மாட்டேங்குது அந்த இம்ச.
சரி வாழை செஞ்சே பார்த்துக்கிடலாம்.
வாங்கம்மா வாங்கம்மா, சோளம் மாங்காய் கடலை.
எல்லாம் பெரிய பொண்ணு, நாங்களும் முன்னாடி மெதுவா நடந்துகிட்டு இருக்கோம், நீங்களும் மெதுவா வாங்க. வேற நீங்களும் வேகமா நடந்துருவீங்க, எங்களால இந்த மண்ணுல வேகமா நடக்க முடியாது. இந்த இருட்ட வேற போகுது, சீக்கிரம் வாங்களா. ஆமா, வேற கூப்பிட்டா வரையும் மாட்டேங்கிறியா தண்ணிக்குள்ள இருந்து வெளியே. சரி ஆட்டம் போட்டுட்டு வாங்க, நாங்களும் மெதுவா நடந்துகிட்டு இருக்கோம். முன்னாடி ஏதாவது ஒரு கடையில போய் ஏதாவது வாங்கி தின்னுக்கிட்டு நிக்கோம்.
ஏன்னா உங்களுக்கு வர்ற எண்ணம் இல்லையா? அப்படின்னா நீங்க போயிட்டுருங்க. நானும் பெரிய பொண்ணு இந்த பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வாரோம். இனிமே போகும்போது எங்க ரோட்ல எங்கேயாவது ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையில சாப்பிட்டுட்டு என்ன வேற ரூமுக்கு தானே போனோம். அதனால பொறுமையா போவோம்க்கு. வேற நமக்கு ரூம்லயே கிடந்தாலும் போர் அடிக்கும். நீங்க மெதுவா முன்னாடி போயிட்டு இருங்க, நாங்க வாரோம் என்ன? ஆ சரிலா, நீங்களும் என்னமோ பண்ணுங்க. நாங்க சரசு மாமியார் மாமனார்லாம் கூப்பிட்டுட்டு அங்க முன்னாடி போறோம். ஆ சரி லட்சு, வாங்க நம்ம போவோம். பிள்ளைகளெல்லாம் என்ன கொஞ்ச நேரம் விளையாடலாம், என்ஜாய். உங்களுக்கு வரணுன்ற எண்ணமே இல்லை போல இருக்கே.
சின்ன பிள்ளைகளை விட கேவலமாக தான் இருக்காளுவே இவ்வளோ. என்னன்னே தெரில, இப்போலாம் வர வர தலைலாம் கிருகிருன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டு. என்ன நீங்கன்னு இன்னும் வியாபாரம் பண்ண போறேன். வாங்கம்மா வாங்கம்மா, சோளம் மாங்காய் சுண்டல் பொரி.
லட்சுமி, இதுல நிலக்கடலை நல்லா அவிச்சு வச்சிருக்கு பத்துக்க. நம்ம வேணா ஒரு பொட்டலை வாங்கிக்கிடுவோமா? ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு அப்படியே வாயில போட்டுக்கிட்டே மெதுவா போவோம்.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, கடலை வாங்கிக்கிடுங்க, நல்லா இருக்கும்மா. சோளம் இருக்கு, மாங்காய் இருக்கு, பொரி இருக்கு, என்ன வேணுமா?
சரிக்கா வாங்குங்க. அப்போ அம்மா 5 நிலக்கடலை பொட்டணம் கொடுங்கம்மா.
ஐயோ எனக்கு வேண்டாம், என் வீட்டுக்காருக்கு என்ன வாங்கி கொடுங்க. எனக்கு வேண்டாம், எனக்கு வயிற்ற கலக்கம், அதெல்லாம் சாப்பிட முடியாது.
பத்திராளி அக்கா அப்ப 4 சொல்லுங்க. எம்மா அப்ப 4 நிலக்கடலை பொட்டணம் கொடுங்கம்மா.
ஆ சரிம்மா.
என்னன்னே தெரியல லட்சுமி, இந்த அம்மாவை பார்க்கும்போது பாவமாக இருக்கு. அதனால தான் சரி இதில் கடலை வாங்குவோமான்னே. ஆமாக்கா, மூஞ்சியே ரொம்ப வாட்டமாக இருக்கு பத்தியலா. என்ன கஷ்டமோ என்னமோ தெரியல. உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா இருக்குமோ? அதான் தெரியல லட்சுமி. வேணா கடலை வாங்கிட்டு நம்ம ரெண்டு வார்த்தை என்ன ஏதுன்னு பேசி பார்ப்போமா? சரி, என்ன ஏதுன்னு சும்மா அப்படியே பேசி பாருங்க.
இந்தாங்கம்மா கடலை வாங்கிக்கோங்கம்மா.
எம்மா நான் ஒன்றும் கேட்கன்னு தப்பா எடுத்துக்கிடாதீங்க. ஏம்மா உங்க மூஞ்சி வாட்டமா இருக்கு, உடம்பு எதுவும் முடியலையம்மா?
ஆமாம்மா, வியாபாரமே ஓடலை, அதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயோ, எப்பயுமே இப்படிதான் இருக்குமா இல்லை இன்னைக்கு அப்படி இருக்குதாம்மா?
இல்லைம்மா, எனக்கு இப்போ ஒரு 6 மாசமாவே வியாபாரம் கொஞ்சம் டல்லுதாம்மா. கொஞ்சம் கடையும் போட முடியாமல் ஆகிப்போச்சு. அதில் அந்தால கொஞ்சம் கஸ்டமர்லாம் வர்றது போகிறதுக்குன்னு கம்மியாகி போச்சு என்னமோ தெரில. எனக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தாம்மா இருக்குது.
ஏம்மா எதுக்குமா 6 மாசம் நீங்க கடை போடல? ஏதோ உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. என் வீட்டுக்காருக்கு தான் 6 மாசமாக உடம்பு சரியில்லை. அவரை ஆஸ்பத்திரியில் வச்சு செலவு பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அதில் கொஞ்சம் செலவும் ஆகிப்போச்சு. கையிலையும் காசு இல்லாமல் கடன் கடனும் ஆகிப்போச்சு. அதான் அங்கே கடையை போட்டு முன்னாடி போட்டிருந்தேன். அதே இடத்துல மறுபடியும் வியாபாரத்தை போட்டேன், ஒன்றும் பெருசாக ஓடலை. அதனாலே என்னமோ தெரியல, மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கும் உடம்பு தெம்பு இல்லையா, கடனை அடைக்கணும், மாத்திரை மருந்து செலவெல்லாம் பார்க்கணும்ல. அதான் அப்படியே மனசு ஒரு சரியில்லை. எனக்கு கொஞ்சம் வியாபாரம் ஓடுனா என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிடுவேன். அதை நினச்சிதாம்மா கவலையாக இருக்குது. இந்தாங்கம்மா பிடிங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
உங்க மூஞ்ச பார்த்ததுமே ஏதோ கவலையா இருக்கேன்னு தான் நினைச்சேன். உங்களுக்கு பிள்ளைலாம் ஏதாவது இருக்காமா?
இல்லைம்மா, எனக்கு பிள்ளைகள்லாம் எதுவும் இல்லை. ஏதோ கடலை சோளம் பொறின்னு இதில் கடையை போட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கோம், வயிற்ற கழுவிட்டு அடக்கம்.
சரிம்மா, வருத்தப்படாதீங்க, வியாபாரம்லாம் நல்லா நடக்கும். எவ்வளவுமா கடலை?
ஒரு பொட்டலம் 20 ரூபாம்மா.
சரசு, இந்த இதை பிடி. உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு போலமா வியாபாரம் ஆகும்?
ஒரு 300 ரூபா வரும்மா. இப்போ அதுவும் வரமாட்டேங்கு, அதான் கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா வந்தால் போதும், நான் எப்படி ஆயினும் சமாளிச்சிருவேன்.
சரி இந்தாங்கம்மா, இதில் ஒரு 500 ரூபாய் இருக்கு, வச்சுக்கிடுங்க.
எனக்கு எதுக்குமா 500 ரூபா தரிய? கடலைக்கு 80 ரூபா தாம்மா.
பரவாயில்ல, இருக்கட்டும், வச்சுக்கிடுங்கம்மா. நானாக தான் விருப்பப்பட்டு தாரேன். நீங்கள் என்னை ஒரு பொண்ணு மாதிரி நினச்சி வாங்கிக்கிடுங்க.
வேண்டாம்மா, அதெல்லாம் வேண்டாம். நீ பொண்ணுன்னு சொன்னதே எனக்கு போதும். எனக்கு கடலைக்கான காசை மட்டும் கொடுமா.
இல்லைம்மா, பிடிங்க. உங்கள் பொண்ணு தந்தா நீங்கள் வாங்குவீல்ல? நீங்கள் உங்கள் பொண்ணா நினச்சி நான் தரதை வாங்குங்க.
இது வரைக்கும் யாரும் என்கிட்ட இந்த வார்த்தையெல்லாம் சொன்னதில்லம்மா. நீ சொன்னதே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா, வருத்தப்படாதீங்க. நல்லா வியாபாரம் ஆகும். கடவுள் எல்லாத்துக்கும் வழி வைப்பாரு. சரி, நாங்கள் வாரோம்.
ஆ சரிம்மா. நீங்கள் பிள்ளை குட்டியோட நீங்கள் சந்தோஷமா 100 வயசோட ஆரோக்கியமாக இருக்கணும்மா.
ஆ நன்றிம்மா, நாங்கள் வாரோம். லட்சுமி வா போவோம். வரோம்மா.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.